ஹாய் ஆல், நம்ம எல்லாரும் வந்துட்டு ஒரு ரெண்டு மிஸ்டேக்கை வந்துட்டு திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருப்போம். என்ன அப்படின்னா, என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக யோசிச்சுட்டே இருக்குது. அப்புறம் படித்தது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக யோசிச்சுட்டே இருக்குது. இந்த ரெண்டு மிஸ்டேக்கும் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருப்போம். இன்றைக்கி என்ன படிக்கலாம், மேக்ஸ் படிக்கலாமா, ஹிஸ்ட்ரி படிக்கலாமா, இல்லை தமிழ் படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதையே யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ணுறது. ரெண்டாவது, ஒரு டாபிக் படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அது ஞாபகம் இருக்கான்னு அதை பற்றியே யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ணுறது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுதான் இன்றைக்கி படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாள் நைட்டே தூங்கும்போது முடிவு பண்ணி வச்சுட்டு தூங்கிடுங்க. நாளைக்கு காலையில் எந்திரிச்சு இந்த டாபிக் படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாள் நைட்டே யோசிச்சு வச்சுட்டு தூங்கிடுங்க. ரெண்டாவது வந்துட்டு ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு டாபிக் படித்தா அது வந்து நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதை திருப்பி திருப்பி படிக்கணும். எப்படின்னா, இன்றைக்கி படித்தா டூ டேஸ் கழித்து அதை ரிவிஷன் பண்ணணும், அப்புறம் ஒன் வீக் கழித்து ரிவிஷன் பண்ணணும். இப்படி ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு அது ஞாபகம் இருக்கும். Thank you.